ஹாய்ங்க, welcome to Malar's kitchen. Malar's கிச்சனில் இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அரிசி பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. அரை டம்ளர் வந்து துவரம் பருப்புங்க போட்டுடலாம். போட்டு நல்லா 2 முறை வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோங்க, தக்காளி, பச்சை மிளகா. இங்கே பாருங்கள், ஜீரகம், வெந்தயம், கடுகு, வரமிளகாய், இவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கோங்க. குக்கர் காஞ்சது எண்ணெய் ஊற்றிடலாம். பாருங்கள், குக்கர் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க. எல்லாம் பொரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்திக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா, அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. தட்டி வச்சு இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம தூள் சேர்த்திக்கலாம். வீட்டில் எடுத்த சாம்பார் தூள். ஏற்கனவே பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்துருக்க, கம்மியாக சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாய் தூளுங்க 1 ஸ்பூன் போதும். பாருங்க, தண்ணி சேர்த்திக்கலாம். நான் இந்த டம்ளரில் வந்து 1.5 டம்ளர், ஒரு டம்ளர் அரிசி, ஒரு அரை டம்ளர் பருப்பு போட்டுக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கலாம். 1, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணிங்க. பருப்புக்கு 1 டம்ளர் வச்சுட்டோங்க. 3.5 டம்ளர் வச்சுருக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், அரிசி படைச்சு குக்கர் போட்டு மூடி 2 விசில் விட்டுக்கலாங்க. பாருங்கள், பருப்பு சோறு ரெடி ஆயிடுச்சு. எந்த மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்தும் போயிருக்கு பாருங்கள். பாருங்க பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.